காட்டிலும் நீங்கள் எனக்கு பிரியமானவர். உயிர் மட்டும் விதிவிலக்கா சொல்லுவாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உமரே, இந்த வார்த்தையை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கவில்லை, நீங்கள் இன்னமும் ஈமானில் முழுமை அடையவில்லை என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்ட உமர் திடுக்குற்று அடுத்து சொல்லுவார்கள், யா ரசூலல்லாஹ், என் உயிரை காட்டிலும் நீங்கள் எனக்கு பிரியமானவர், என் உயிரை விட நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஈமானில் நீங்கள் முழுமை அடைந்து விட்டீர்கள் என்று. கண்ணியமிக்கவர்களே, நம்ம யோசித்து பார்க்கிறோம், நபிகள் நாயகத்தின் நேசம் நம்ம உள்ளம் முழுக்க நிறைந்திருக்க வேண்டும். உயிரை விட ஒரு முஸ்லிம் நபிகள் நாயகத்தை நேசிக்காதவரை அவர் உண்மை ஈமானின் சுவையை சுவைக்க முடியாது, உண்மை ஈமானின் அந்த ருசியை உணர முடியாது. கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த மாதத்துல நிறைய பெருமானாரின் மீது நாம் ஒரு நியத்தாக வைத்துக் கொள்ளலாம். தொடர்ந்து இந்த மாதம் மட்டுமல்ல, இந்த மாதத்தில இருந்து நாம் வாழ்நாள் முழுக்க நபிகள் நாயகத்தின் மீது நிறைய சலவாத்துகள் சொல்லுகிற ஒரு வழமை. ஏன்னா இன்னைக்கு நிறைய பல்வேறு ஃபித்னாக்கள்ல சலவாத்துகள் நிறைய விடுபட்டு போயிருச்சு, சலவாத்து சொல்லக்கூடிய பழக்கமே இல்லாம போச்சு. பெருமானாரே சொல்லுவாங்க, என் மீது ஒரு முறை சலவாத்து சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா 10 ரஹ்மத்துகளை அருள்களை அவர் மீது பொழிகிறார். ஒரு முறை சலவாத்துக்கு அல்லாஹ்வின் 10 ரஹ்மத். இன்னொரு ஹதீஸ்ல வரும், தினந்தோறும் 1000 முறை சலவாத்து சொல்லுகிற வளமை யாருக்கு உண்டோ, ஒவ்வொரு நாளும் 1000 முறை, ஒரே சிட்டிங்ல ஓதணும் இல்ல, பிரித்து பிரித்து ஓதிக்கொள்ளலாம். இப்ப தினந்தோறும் 1000 சலவாத்துக்கள் ஓதுகிற வளமை உள்ளவர்கள் பெரும் பாக்கியசாலிகள். உலகை விட்டு பிரிவதற்கு முன்னாலேயே சுவனத்தில் அவர்கள் வசிக்க போகிற இடத்தை பார்க்கிற பாக்கியம் அவர்களுக்கு உண்டு என்று பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எனவே நபிகள் நாயகத்தின் நிறைய சலவாத்துக்கள் ஓதுகிற போது எல்லாவித பிரச்சனைகளுக்கும் தீர்வாகும். மனக்கவலை தொடங்கி மன நிம்மதி உட்பட வாழ்வில் மனிதர்கள் எதிர்கொள்கிற எல்லாவித பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சலவாத்திலே தீர்வை வைத்திருக்கிறான். நாளை மறுமையிலும் நபிகள் நாயகத்தின் ஷஃபாத் வேண்டுமானால், பெருமானாரோடு அருகில் இருக்கிற பாக்கியம் வேண்டுமானால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், உலகில் நிறைய சலவாத் ஓதியவர்கள் நாளை மறுமையில் எனக்கு நெருக்கமானவர்கள். எவ்வளவு சலவாத்துகள் அதிகமோ நாளை மறுமையில் நபிகள் நாயகத்தின் நெருக்கம் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் மீது உண்மையான நேசத்தை ஏற்படுத்துவானாக. நபிகள் நாயகத்தை எப்படி நேசிக்க வேண்டுமோ அப்படி நேசிக்கிற பாக்கியத்தை தந்தருள்வானாக. நிறைய அவர்கள் சலவாத்து ஓதுகிற வாழ்நாள் முழுக்க தொடர்ந்து ஓதுகிற பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.